மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோயில் தெப்பத் திருவிழா கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். உலக பிரசித்தி பெற்ற மதுரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றானது தெப்பத் திருவிழா. கடந்த இருபத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் காலை மற்றும் மாலை இருவேளைகளிலும் சுவாமியும் அம்பாளும் சிம்ம வாகனம், அன்ன வாகனம், பூத வாகனம், காமதேனு வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். மேலும் விழாவின் சிறப்பு நிகழ்ச்சிகளான தெப்பம் முட்டு தள்ளுதல், சிந்தாமணி கிராமத்தில் கதிர் அறுப்பு திருவிழா போன்றவை நடைபெற்றதன் தொடர்ச்சியாக தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவிலில் இருந்து மீனாட்சி அம்பாள் அவுதா தொட்டில் வாகனத்திலும் சுவாமி வெள்ளி சிம்மாசனத்திலும் பஞ்சமூர்த்திகளுடன் கோவிலில் இருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மதுரையின் மாரியம்மன் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்துள்ள மரகதவள்ளி சமேத முக்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை அடுத்து அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளிட பக்தர்கள் ஏராளமானோர் வடம் பிடித்து இழுக்க தெப்பத்தில் சுவாமியும் அம்பாளும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இதன் தொடர்ச்சியாக மாலையில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருள தெப்பத்தை ஒருமுறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சி தரும் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து முக்தீஸ்வரர் திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றது. விழாவில் மதுரை மட்டுமல்லாது அருகில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வந்திருந்த பல்லாயிரக்கணக்கானோர் தெப்பக்குளத்தில் குவிந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தெப்பத்தில் அதிக அளவு நீர் இருந்த நிலையில் கூட்டமும் அதிகமாக இருந்ததால் காவல்துறையினர் தெப்பம் முழுவதும் படகு மூலமாக ரோந்து பணியில் ஈடுபட்டு கண்காணித்தனர். திருவிழா நடைபெற்ற இடத்தில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு இருந்ததுடன் வாகன போக்குவரத்தும் மாற்றம் செய்யப்பட்டிருந்தது.